அதை ஆரம்பித்து வைத்தது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த நிலத்தில் விவசாயிகளுக்கான அத்தனை கேடுகளையும் செய்தது இந்த திருட்டு திராவிடர்கள். காவேரி நதிநீர் பிரச்சனையா அதை கிடப்பில் போட்டது திமுக. சாராய பிரச்சனையா அதை வளர்த்தெடுத்தது திமுக. இப்படி இந்த மண்ணில் மானத்தோடும் வீரத்தோடும் அறிவோடு ஆற்றலோடு வாழ்ந்த ஒரு பெருந்தமிழர் கூட்டத்தை கையேந்த வைத்ததுதான் அரை நூற்று ஆண்டு காலமாக இந்த திருட்டு அயோக்கியர்கள் திராவிடர்கள் செய்த வரலாற்று சாதனை. எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் ஓர்மைப்பட்டு தன்னெழுச்சியாக கூடி நிற்கின்றார்களோ அந்த ஓர்மைப்பட்ட தமிழர்களை உடைத்து அவர்களை சாதிய சங்கமாக மாற்றி நிறுத்தி அவர்களை பிளவுபடுத்தி அதில் அரசு அரசியல் ஆதாயம் தேடுகின்ற ஒரு இழி செயலை செய்ததுதான் கலைஞர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வியாபாரிகள் சங்கம் ஐயா பெருமதிப்பிற்குரிய எங்கள் ஐயா வெள்ளையன் அவர்களுடைய தலைமையிலே வியாபாரிகள் சங்கம் ஓர்மைப்பட்டு நின்றது. சென்னையிலே அண்ணாச்சி சரவணா ஸ்டோர் அவர்களுடைய அவர்களிடத்திலே போய் திமுக ஒரு பெண் கவுன்சிலர் அவர்கள் நாங்கள் கூட்டம் நடத்த போறோம், எங்களுக்கு நன்கொடை கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த அண்ணாச்சி என்ன சொல்றாரு, எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல, அதை மறுக்கிறார். ஆனா ஐயா வெள்ளையன் அவர்கள் இந்த வியாபாரிகள் சங்க சங்க கூட்டத்திற்கு தலைமை தாங்குவதற்காக ஐயா சரவண சரவண ஸ்டோர் அவர் அந்த ஓனர் ஓனரை போய் தேடுதார். அவரை போய் ஐயா நீங்க வந்து தலைமை தாங்குங்க இந்த இயக்கத்துக்கு, இந்த சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல எனக்கு போலீஸ் பலம் இருக்கு, எனக்கு பண பலம் இருக்கு, படை பலம் இருக்கு, நான் வந்து சங்கத்தை வச்சு நான் ஒண்ணும் செய்ய போறதில்ல, சங்கத்தினுடைய நோக்கம் என்ன என்பது ஐயா அவர்களுக்கு தெரியல. அப்ப அது என்ன நடக்க அப்படின்னு கேட்டா, திமுகவினுடைய ஒரு கவுன்சிலர் போய் அங்க போய் மாமூல் கேட்கிறாங்க. அப்ப அவர் தர மறுக்கிறாரு. தர மறுத்த உடனே மறுநாளே குண்டர்களை ஏவி விட்டு சரவணா ஸ்டோர் கடைக்குள்ளே புகுந்து அந்த கடையை அடித்து நொறுக்குகின்றார்கள் திமுக குண்டர்கள். இவருக்கு ஒன் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்ப இந்த செய்தி பெருமதிப்பிற்குரிய ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு இந்த செய்தி கடத்தப்படுகின்றது. பெருமதிப்பிற்குரிய ஐயா வெள்ளையன் களத்தில் இறங்குகின்றார். இதற்கு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை மாநகரம் முழுவதும் வியாபாரிகள் சங்க கடையடைப்பு போராட்டம் நடக்கும் என்று தார்மீக எச்சரிக்கை விடுகின்றார். அவர்கள் கைது செய்யப்படவில்லை. அந்த பெண் கவுன்சிலர் கைது செய்யப்படவில்லை. மறுநாளே கடையை கடையடைப்பு போராட்டத்தை தொடங்குகின்றார். அப்போதும் அந்த திமுக பெண் கவுன்சிலர் கைது செய்யப்படவில்லை.
மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும் என்று எச்சரிக்கின்றார் ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்தில். அதற்கும் ஐயா கலைஞருடைய அந்த ஆட்சி அதிகாரிகள் எதற்கும் செவிசாய்க்கவில்லை. உடனடியாக இரண்டோரு நாளில் மாநிலம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தினார். என்ன செய்வதென்று திக்குமுக்காடி போய் நின்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த பெண் கவுன்சிலரை கைது செய்கின்றார். அப்போதுதான் சரவணா ஸ்டோர் ஓனருக்கு புரிகின்றது சங்கத்தினுடைய வலிமை என்ன, தமிழர்கள் ஒன்று கூடினால் இந்த மண்ணிலே எதை சாதிக்க முடியும் என்கின்ற அந்த உள்நோக்கத்தை அந்த அவ்வளவு பெரிய பணக்காரராகிய அண்ணாச்சி புரிந்து கொள்கின்றார். அப்போது நமது ஐயா கலைஞர், எங்கள் பாதையில் சொல்ல போனால் சதிகாரர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சதி செய்கின்றார். எப்படி செய்கின்றார்? வெள்ளையனுக்கு வியாபாரி சங்கத்தை ஒன்றிணைத்து போராடிய வெள்ளையன் நம்ம அவருடைய வலிமை வலிமை பெற்று விட்டார். அவன் கொண்ட குறிக்கோளை நிறைவேற்றி விட்டார். தமிழர்கள், வியாபார தமிழர்கள் ஒன்று கூடி விட்டார்கள் இந்த நிலத்திலே. அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து போராட்டம் செய்து அவர்களுடைய நோக்கத்தை, அவர்களுடைய லட்சியத்தை அடைந்து விட்டார்கள். இந்த ஓர்மையும் ஒற்றுமையும் தமிழர்களிடத்தில் வந்துவிடக் கூடாது. என்ன செய்கின்றார்? அங்கே இருக்கக்கூடிய அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய விக்ரமராஜா என்பவரை கையில் எடுக்கின்றார். ஒரு சங்கம் என்றால் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கும். அந்த விக்ரமராஜாவை கையில் எடுத்து அந்த சங்கத்தை இரண்டாக பிளக்கின்றார். விக்ரமராஜா தலைமையிலே ஒரு சங்கம், ஐயா வெள்ளையனுடைய தலைமையிலே ஒரு சங்கம். விக்ர விக்ரமராஜா என்ன செய்கின்றார்? ஆளும் கட்சிக்கு ஆதரவாக நிற்கின்றார். ஐயா வெள்ளையன் என்ன செய்கின்றார்? வியாபார பெருங்குடி மக்களுக்கு ஆதரவாக நிற்கின்றார். வியாபார பெருங்குடி மக்களை பாதுகாப்பதுதான் தன்னுடைய முதலாய கடமை என்பதை புரிந்து கொண்டு ஐயா வியாபார சங்கத்தினுடைய மக்களுக்காகவே காலம் சென்று விட்டார். காலம் இறுதி காலம் வரை அந்த வியாபார பெருங்குடி மக்களுக்காக போராடினார். ஆளும் கட்சி ஆளும் வர்க்கத்தோடு நின்ற ஐயா விக்ரமராஜா இப்போதும் பண பதவிகளை சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பையன் தான் எம்எல்ஏ, திமுகவுடைய எம்எல்ஏவா இருக்கின்றார். இப்படிப்பட்ட உண்மைகள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி வீர வணக்கமும் மல வீர வணக்கமும் புகழ் வணக்கமும் செலுத்துகின்றது? அவர் காலம் முழுவதும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வியாபார பெருங்குடி தமிழர்களுக்கு உறுதுணையாக நின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது தமிழர் கண்களில் ரத்தம் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த காலத்திலே தமிழர் தமிழர் இனம் கொத்து கொத்தாக அழிக்கப்படுகின்ற போது சென்னை மாநகரம் முழுவதும் போராட்டம் நடத்தி தன்னுடைய வலிமையை நிரூபித்தவர் வியாபார பெருங்குடி மக்களுடைய பாதுகாவலராக இருந்த எங்கள் ஐயா பெருமதிப்பிற்குரிய வெள்ளையன் அவர்கள். அதுக்குத்தான் நாம் தமிழர் கட்சி அவருக்கு புகழ் வணக்கம் மலர் வணக்கம் செலுத்து, சும்மா இல்லை.
இந்த நிலத்தில் யார் யாரெல்லாம் எப்போதெல்லாம் தமிழர்கள் ஒன்று கூடுகின்றார்களோ, யார் யாரெல்லாம் தமிழர்களுடைய தலைமையில் ஒன்று கூடுகின்றார்களோ அவர்களை பிளவுபடுத்தி அவர்கள் மேல் பழி சுமத்தி அவர்களை சாதியக்காரர்களாகவும் அவர்களை மதத்தின் பின் செல்கின்றார்களாகவும் சித்தரித்து தமிழர்கள் ஓர்மைப்பட்டு விடக் கூடாது என்பதில் தெளிவாக மஞ்சள் குளிச்சுக்கிட்டு இருக்கு இந்த திருட்டு திராவிட திமுக அரசு என்பதை தமிழர்கள் நீங்கள் புரிந்து கொள்ளணும். தமிழர்கள் ஒன்று கூடினால் என்ன நடக்கும்? தமிழர்கள் ஒன்று கூடினால் நாம் தமிழர் என்று நிமிர்வார்கள். தமிழர்களுக்கான வரலாறு வரலாறு கண்டுபிடிக்கப்படும். தமிழர்களுக்கான இன ஒற்றுமை, தமிழர்களுக்கான மொழி ஒற்றுமை, தமிழர்களுக்கான வழிபாட்டு உரிமை, தமிழர்களுக்கான பண்பாட்டு உரிமை, தமிழர்களுக்கான அத்தனை உரிமைகளும் இந்த நிலத்திலே மீட்டெடுக்கப்படும். அப்படி என்றால் திமுக திருட்டு திராவிடர்கள் அதை செய்தார்கள் என்றால் செய்யவில்லை. தேர்தல் வருகின்ற போது தமிழர்களே ஓடி வாருங்கள், தமிழர்களே ஓடி வாருங்கள், உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு செலுத்துங்கள் என்று சொல்லுவார். வெற்றி பெற்ற பிறகு இது திராவிடர்களுடைய வெற்றி. அப்ப தமிழர் எங்க போனா ஓட்டு போடுறதுக்கு தமிழர் வேணும், வெற்றி கொண்டாடுவதற்கு திராவிட மாடல். எப்படி திராவிட மாடல் வந்துச்சு? யார் திராவிடர்கள்? கடந்த பதினைந்து ஆண்டு காலமாக நாம் தமிழர் கட்சி இந்த நிலத்திலே ஒற்றை கேள்வியை எல்லா கூட்டங்களையும் எழுப்புகின்றது. யார் திராவிடர்கள்? திராவிடர்கள் என்பவர்கள் யார் சொல்லு. சரியான திமுக காரன் ஒருத்த இந்த திராவிடர்களுக்கான திராவிடர்கள் யார்? நிலத்தால் திராவிடர்களா, இனத்தால் திராவிடர்களா, மொழியால் திராவிடர்களா, பண்பாட்டால் திராவிடர்களா, வழிபாட்டால் திராவிடர்களா? யார் திராவிடர்கள்? ஒரே ஒருத்த சொல்லு சொல்லு. திராவிடர்கள் என்றால் யார்? தமிழர்களை ஏற்றி பிழைப்பவன் எவனோ அவன்தான் திராவிடன். தமிழர்களை ஏமாற்றி பிழைப்பவன் எவனோ அவன்தான் திராவிடன். தமிழருடைய பெண்களுடைய தாலியை அறுப்பவன் எவனோ அவன்தான் திராவிடன். மானத்தோடும் வீரத்தோடும் அறிவோடு வாழ்ந்த தமிழர் கூட்டத்தை சாராயத்தின் பின்னால் ஓட வைப்பவன் எவனோ அவன்தான் திராவிடன். அவன்தான் திராவிடன். அவன்தான் திராவிடன். அவன் தமிழன் கிடையாது. தமிழன் என்ன செய்வான்? தமிழன் மானத்தோடு வாழ்வான், தமிழன் அறத்தோடு வாழ்வான், தமிழன் அன்போடு வாழ்வான், தமிழன் வரலாற்றை தெரிந்து கொண்டு வாழ்வான், தமிழன் வழிபாட்டை தெரிந்து கொண்டு வாழ்வான், தமிழன் பண்பாட்டோடு வாழ்வான். அவன் தான் தமிழன். அப்படி வாழ்ந்த ஒரு தமிழ் சமூகத்தினோட தமிழ் சமூகத்தின் கூட்டத்தை இன்னைக்கு இருநூறு ரூபாய்க்கு கையேந்த விட்டுருக்காமனா எப்படிப்பட்ட கேடுகட்ட நிலையில் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. இதுல ஐயா எங்க ஐயா எங்க அண்ணன் எங்க பாசத்திற்குரிய அண்ணன் திருமாண்டன், அந்த அண்ணன் சொல்றாரு, நாங்க மதுக்கடையை அடைப்பதற்கான போராட்டம் நடத்த போறோம், அதிமுக கட்சி வந்துருங்க. நீங்க சரியான ஆளா இருந்தா நீங்க கூட்டணி வைக்கும் போது அதை ஆரம்பித்து வைத்தது ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள்.
இந்த நிலத்தில் விவசாயிகளுக்கான அத்தனை கேடுகளையும் செய்தது இந்த திருட்டு திராவிடர்கள். காவேரி நதிநீர் பிரச்சனையா அதை கிடப்பில் போட்டது திமுக. சாராய பிரச்சனையா அதை வளர்த்தெடுத்தது திமுக. இப்படி இந்த மண்ணில் மானத்தோடும் வீரத்தோடும் அறிவோடு ஆற்றலோடு வாழ்ந்த ஒரு பெருந்தமிழர் கூட்டத்தை கையேந்த வைத்ததுதான் அரை நூற்று ஆண்டு காலமாக இந்த திருட்டு அயோக்கியர்கள் திராவிடர்கள் செய்த வரலாற்று சாதனை. எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் ஓர்மைப்பட்டு தன்னெழுச்சியாக கூடி நிற்கின்றார்களோ அந்த ஓர்மைப்பட்ட தமிழர்களை உடைத்து அவர்களை சாதிய சங்கமாக மாற்றி நிறுத்தி அவர்களை பிளவுபடுத்தி அதில் அரசு அரசியல் ஆதாயம் தேடுகின்ற ஒரு இழி செயலை செய்ததுதான் கலைஞர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வியாபாரிகள் சங்கம் ஐயா பெருமதிப்பிற்குரிய எங்கள் ஐயா வெள்ளையன் அவர்களுடைய தலைமையிலே வியாபாரிகள் சங்கம் ஓர்மைப்பட்டு நின்றது. சென்னையிலே அண்ணாச்சி சரவணா ஸ்டோர் அவர்களுடைய அவர்களிடத்திலே போய் திமுக ஒரு பெண் கவுன்சிலர் அவர்கள் நாங்கள் கூட்டம் நடத்த போறோம், எங்களுக்கு நன்கொடை கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அப்ப அந்த அண்ணாச்சி என்ன சொல்றாரு, எங்களுக்கு அதெல்லாம் பழக்கம் இல்ல, அதை மறுக்கிறார். ஆனா ஐயா வெள்ளையன் அவர்கள் இந்த வியாபாரிகள் சங்க சங்க கூட்டத்திற்கு தலைமை தாங்குவதற்காக ஐயா சரவண சரவண ஸ்டோர் அவர் அந்த ஓனர் ஓனரை போய் தேடுதார். அவரை போய் ஐயா நீங்க வந்து தலைமை தாங்குங்க இந்த இயக்கத்துக்கு, இந்த சங்கத்துக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இல்ல எனக்கு போலீஸ் பலம் இருக்கு, எனக்கு பண பலம் இருக்கு, படை பலம் இருக்கு, நான் வந்து சங்கத்தை வச்சு நான் ஒண்ணும் செய்ய போறதில்ல, சங்கத்தினுடைய நோக்கம் என்ன என்பது ஐயா அவர்களுக்கு தெரியல. அப்ப அது என்ன நடக்க அப்படின்னு கேட்டா, திமுகவினுடைய ஒரு கவுன்சிலர் போய் அங்க போய் மாமூல் கேட்கிறாங்க. அப்ப அவர் தர மறுக்கிறார். தர மறுத்த உடனே மறுநாளே குண்டர்களை ஏவி விட்டு சரவணா ஸ்டோர் கடைக்குள்ளே புகுந்து அந்த கடையை அடித்து நொறுக்குகின்றார்கள் திமுக குண்டர்கள். இவருக்கு ஒன் என்ன செய்வதென்று தெரியவில்லை. அப்ப இந்த செய்தி பெருமதிப்பிற்குரிய ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு இந்த செய்தி கடத்தப்படுகின்றது. பெருமதிப்பிற்குரிய ஐயா வெள்ளையன் களத்தில் இறங்குகின்றார். இதற்கு உடனடியாக தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் சென்னை மாநகரம் முழுவதும் வியாபாரிகள் சங்க கடையடைப்பு போராட்டம் நடக்கும் என்று தார்மீக எச்சரிக்கை விடுகின்றார். அவர்கள் கைது செய்யப்படவில்லை. அந்த பெண் கவுன்சிலர் கைது செய்யப்படவில்லை. மறுநாளே கடையை கடையடைப்பு போராட்டத்தை தொடங்குகின்றார். அப்போதும் அந்த திமுக பெண் கவுன்சிலர் கைது செய்யப்படவில்லை. மாநிலம் தழுவிய போராட்டம் நடைபெறும் என்று எச்சரிக்கின்றார் ஐயா கருணாநிதி ஆட்சி காலத்தில். அதற்கும் ஐயா கலைஞருடைய அந்த ஆட்சி அதிகாரிகள் எதற்கும் செவிசாய்க்கவில்லை.
உடனடியாக இரண்டோரு நாளில் மாநிலம் முழுவதும் கடையடைப்பு போராட்டம் நடத்தினார். என்ன செய்வதென்று திக்குமுக்காடி போய் நின்ற கலைஞர் கருணாநிதி அவர்கள் அந்த பெண் கவுன்சிலரை கைது செய்கின்றார். அப்போதுதான் சரவணா ஸ்டோர் ஓனருக்கு புரிகின்றது சங்கத்தினுடைய வலிமை என்ன, தமிழர்கள் ஒன்று கூடினால் இந்த மண்ணிலே எதை சாதிக்க முடியும் என்கின்ற அந்த உள்நோக்கத்தை அந்த அவ்வளவு பெரிய பணக்காரராகிய அண்ணாச்சி புரிந்து கொள்கின்றார். அப்போது நமது ஐயா கலைஞர், எங்கள் பாசையில் சொல்ல போனால் சதிகாரர் ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் சதி செய்கின்றார். எப்படி செய்கின்றார்? வெள்ளையனுக்கு வியாபாரி சங்கத்தை ஒன்றிணைத்து போராடிய வெள்ளையன் நம்ம அவருடைய வலிமை வலிமை பெற்று விட்டார். அவன் கொண்ட குறிக்கோளை நிறைவேற்றி விட்டார். தமிழர்கள், வியாபார தமிழர்கள் ஒன்று கூடி விட்டார்கள் இந்த நிலத்திலே. அவர்கள் ஆர்ப்பாட்டம் செய்து போராட்டம் செய்து அவர்களுடைய நோக்கத்தை, அவர்களுடைய லட்சியத்தை அடைந்து விட்டார்கள். இந்த ஓர்மையும் ஒற்றுமையும் தமிழர்களிடத்தில் வந்துவிடக் கூடாது. என்ன செய்கின்றார்? அங்கே இருக்கக்கூடிய அந்த சங்கத்தில் இருக்கக்கூடிய விக்ரமராஜா என்பவரை கையில் எடுக்கின்றார். ஒரு சங்கம் என்றால் சில கருத்து முரண்பாடுகள் இருக்கும். அந்த விக்ரமராஜாவை கையில் எடுத்து அந்த சங்கத்தை இரண்டாக பிளக்கின்றார். விக்ரமராஜா தலைமையிலே ஒரு சங்கம், ஐயா வெள்ளையனுடைய தலைமையிலே ஒரு சங்கம். விக்ர விக்ரமராஜா என்ன செய்கின்றார்? ஆளும் கட்சிக்கு ஆதரவாக நிற்கின்றார். ஐயா வெள்ளையன் என்ன செய்கின்றார்? வியாபார பெருங்குடி மக்களுக்கு ஆதரவாக நிற்கின்றார். வியாபார பெருங்குடி மக்களை பாதுகாப்பதுதான் தன்னுடைய முதலாய கடமை என்பதை புரிந்து கொண்டு ஐயா வியாபார சங்கத்தினுடைய மக்களுக்காகவே காலம் சென்று விட்டார். காலம் இறுதி காலம் வரை அந்த வியாபார பெருங்குடி மக்களுக்காக போராடினார். ஆளும் கட்சி ஆளும் வர்க்கத்தோடு நின்ற ஐயா விக்ரமராஜா இப்போதும் பண பதவிகளை சுகபோகங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய பையன் தான் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏவா இருக்கின்றார். இப்படிப்பட்ட உண்மைகள் எல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காக ஐயா வெள்ளையன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சி வீர வணக்கமும் மல வீர வணக்கமும் புகழ் வணக்கமும் செலுத்துகின்றது? அவர் காலம் முழுவதும் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் வியாபார பெருங்குடி தமிழர்களுக்கு உறுதுணையாக நின்றார். இரண்டாயிரத்தி ஒன்பது தமிழர் கண்களில் ரத்தம் இரத்த கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்த காலத்திலே தமிழர் தமிழர் இனம் கொத்து கொத்தாக அழிக்கப்படுகின்ற போது சென்னை மாநகரம் முழுவதும் போராட்டம் நடத்தி தன்னுடைய வலிமையை நிரூபித்தவர் வியாபார பெருங்குடி மக்களுடைய பாதுகாவலராக இருந்த எங்கள் ஐயா பெருமதிப்பிற்குரிய வெள்ளையன் அவர்கள். அதுக்குத்தான் நாம் தமிழர் கட்சி அவருக்கு புகழ் வணக்கம் மலர் வணக்கம் செலுத்து, சும்மா இல்லை.
இந்த நிலத்தில் யார் யாரெல்லாம் எப்போதெல்லாம் தமிழர்கள் ஒன்று கூடுகின்றார்களோ, யார் யாரெல்லாம் தமிழர்களுடைய தலைமையில் ஒன்று கூடுகின்றார்களோ அவர்களை பிளவுபடுத்தி அவர்கள் மேல் பழி சுமத்தி அவர்களை சாதியக்காரர்களாகவும் அவர்களை மதத்தின் பின் செல்கின்றார்களாகவும் சித்தரித்து தமிழர்கள் ஓர்மைப்பட்டு விடக் கூடாது என்பதில் தெளிவாக.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.